ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் 10, இரண்டாம் திருமொழி. இது 11வது பாசுரம். நாள்களோர் நாலைந்து திங்கள் அளவிலே தாளை நிமிர்த்துச் சகடத்தைச் சாடிப்போய் வாள்கொள் வளையெயிற்று ஆருயிர் வவ்வினான் தோள்கள் இருந்தவா காணீரே சுரிகுழலீர் வந்து காணீரே. நாள்களோர் நாலைந்து திங்களளவிலே தாளை நிமிர்த்து சகடத்தைச் சாடிப்போய் வாள்கொள் வளையெயிற்று ஆருயிர் வவ்வினான் தோள்கள் இருந்தவா காணீரே சுரிகுழலீர் வந்து காணீரே. நாள்கள் கண்ணன் பிறந்து சில நாட்களுக்கு பிறகு ஓர் நாலைந்து திங்களளவிலே, ஒரு நாலஞ்சு மாதத்தில் கண்ணன் பிறந்து நாலஞ்சு மாதத்தில் நம்ம பேசுவோம் சாதாரணமாக. அதை இப்படி எழுதுகிறார், நாள்களோர் நாலைந்து திங்களளவிலே தாளை நிமிர்த்து சகடத்தை சாடிப்போய், காலை தூக்கி சகடம் சகடாசுரனை சாடிப்போய் உதைத்திட்டு, அது ஒரு காரியமாச்சு. தாளை நிமிர்த்து சகடத்தை சாடிப்போய் வாள்கொள் வளையிற்று ஆறு இன்பம் வினான். வாள்கொள் ஒளி கொண்ட இல்லை வாழை போல கூர்மையான வளைந்த எயிற்று பற்களை உடைய என்னன்னு சொல்லலை, பூதனையின் பிரிவு அர்த்தம் பண்ணியிருக்கான். வாழ்கொள் வாழ் எயிற்று பூதனையை, அந்த பேச்சு முறை, அந்த பேச்சு வந்தாலே அவளோட தான் பூதனையை. இப்படி வாழ்கொள் வாழ் எயிற்று பேச்சியான பூதனையை, பூதனையினுடைய ஆறு வவ்வினான், அவனுடைய அரிய உயிரை வவ்வினான் முடித்தான். அப்படி முடித்த கண்ணனுடைய தோள்கள் இருந்தவா காணீரே, அழகிய தோள்கள் இருக்கிற அழகை பாருங்கள். சுரிகுழலீர் வந்து காணீரே, சுருண்ட கேசத்தை உடைய பெண்களே வந்து பாருங்கள். ஒன்றும் கஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன், படிச்சுடலாமா? நாள்களோர் நாலைந்து திங்களளவிலே தாளை நிமிர்த்தி சகடத்தை சாடிப்போய் வாள்கொள் வளையிற்று ஆறு இன்பம் வினான் தோள்கள் இருந்தவா காணீரே சிறுகுழலீர் வந்து காணீரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.